துரை தயாநிதி டிச்சார்ஜ் ஆனதை வீடியோ போட்டோ எடுக்க சென்ற செய்தியாளர்கள் பத்திரிகையாளர்கள் மீது தாக்குதல் வாக்குவாதம் நடைபெற்றது. உடல் நலக்குறைவு காரணமாக வேலூர் சி எம் சி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த மு க அழகிரியின் மகன் துரை தயாநிதி உடல்நலம் தேறிய நிலையில் சி எம் சி மருத்துவமனையிலிருந்து பத்து முப்பது மணியளவில் டிச்சார்ஜ் செய்யப்பட்டார். கடந்த மார்ச் மாதம் பதினான்காம் தேதி சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் இருந்து வேலூர் சி எம் சி தனியார் மருத்துவமனைக்கு உயர் ரக சிகிச்சைக்காக மாற்றப்பட்டு சி எம் சி மருத்துவமனையின் ஏ வார்டில் அவருக்கு என்று தனியறை ஒதுக்கப்பட்டு கடந்த ஆறு மாதங்களாக தொடர் பிசியோதெரபி சிகிச்சை பெற்று வந்தார். சிகிச்சையில் நல்ல முன்னேற்றம் அடைந்த நிலையில் துரை தயாநிதி டிஸ்சார்ஜ் ஆகி சென்னை சென்றார். துரை தயாநிதி டிஸ்சார்ஜ் ஆவதை வீடியோ போட்டோ எடுக்க சென்ற பத்திரிகையாளர்கள் மீது அழகிரியின் உதவியாளர்கள் தாக்குதல் நடத்தினர். அதோடு அழகிரியே பத்திரிகையாளர்களை தாக்க வந்தார். அதனையடுத்து பத்திரிகையாளர் போன் கேமராக்கள் பறித்தனர். இந்த நிலையில் பத்திரிகையாளர்கள் ஒன்று சேர்ந்த நிலையில் மீண்டும் கேமரா போன் ஒப்படைக்கப்பட்டது.